Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Women facing marital defamation, திருமண அவதூறு எதிர்கொள்ளும் பெண்கள். ஒரு மேரேஜ் லைஃப்பில் ரெண்டு பேருக்கு வந்து மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போ ஏதோ ஒரு நபர் இன்னொரு நபரை சந்தேகப்படுறாங்க, அதற்கு ப்ராப்பரான எவிடன்ஸ் இல்லை. பட் இந்த மாதிரி சந்தேகப்படுற நபர் அவங்க மேலே குற்றம் சாட்டுறாங்க. ஸோ இந்த சூழ்நிலையில் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அப்போ அவங்க நீதிமன்றத்தை அப்ரோச் பண்ணுறாங்கன்னா என்ன மாதிரியான வழக்கு வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க, ஸோ இதற்கான டீட்டெயில்ஸ்லாம் என்ன, ஒரு ஜட்ஜ்மெண்ட்டில் இதை குறித்து அந்த கேஸில் வந்து டிஃபைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பர்டிகுலர் கேஸை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதே மாதிரி அந்த வழக்கில் வந்து இம்பார்ட்டன்ட் கீ பாயிண்ட்ஸ்லாம் என்ன, அந்த வழக்கில் நடந்த மேட்டருக்கு கோர்ட்டு என்ன மாதிரியான அப்சர்வேஷன் பண்ணியிருக்காங்க, ஸோ ஃபைனலாக ஜட்ஜ்மெண்ட் என்ன, இதோட கீ ஹைலைட்ஸ் மட்டும் இந்த பர்டிகுலர் வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கேஸோட ஓவர்வியூ. ஸோ இந்த கேஸ் வந்து ஒரிசா ஹைகோர்ட்டில் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கேஸோட சம்மரி ஷார்ட்டாக பார்த்தீங்கன்னா, wife claims maintenance after being subjected to character assassination by her husband without proof, justifying her separate living. எந்த ஒரு ப்ரூஃபுமே இல்லாமல் அவங்க ஹஸ்பண்ட் வந்து அவங்களுடைய கேரக்டர் வந்து சரியில்லை அப்படின்ற ஒரு வேர்டை வந்து சொல்கிறாரு. ஸோ அதுலேயே அந்த ஸ்டாண்ட்லேயே நிற்கிறாரு. இது வந்து நீதிமன்றம் வரைக்கும் போகுது. அப்போது இதில் பாதிக்கப்படுற நபர் வந்து மெயின்டெனன்ஸ் ரைஸ் பண்ணுறாங்க. இப்போ இந்த கிளைம் வந்து கிடைக்குமா கிடைக்காதா? ஸோ இந்த கொஷின் வந்து நிறைய பேருக்கு வந்து இருக்கும். Because வந்து நம்ம சேனலே கமெண்ட் செக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் சைடில் வந்து இந்த கேள்வி வந்து கேட்டிருப்பாங்க. அப்போது அந்த பர்டிகுலர் டீட்டெயிலுக்கும் இந்த ஜட்ஜ்மெண்ட் ஒரு உதாரணமாக இருக்கும். ஸோ இந்த கேஸோட ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா, husband accused wife of unchaste behaviour without evidence. Husband வந்து எந்த ஒரு எவிடன்ஸ் இல்லாமல் ஒய்ஃபை வந்து அனாவசியமாக அவதூறாக விஷயங்களை வந்து பரப்புறாரு, அந்த தென் பேசுகிறாரு. இப்போ இந்த காரணத்தினால wife left the matrimonial home due to the character assassination. So எவிடன்ஸே இல்லை, தேவையில்லாமல் என்னோட ஹஸ்பண்ட் வந்து என்னோட கேரக்டர் அசாசினேஷன் பண்ணிகிட்டே இருக்காரு, நான் வந்து அந்த மாதிரி தவறு செய்யலை, அண்ட் then எவிடன்ஸும் இல்லை அப்படின்னு இந்த வழக்கில் வந்து அந்த பெண்மணி குறிப்பிடுறாங்க. So wife filed for maintenance under section 125 of CrPC. இந்த ஒய்ஃப் வந்து இந்த மாதிரி அந்த ஹஸ்பண்ட் சொல்லிகிட்டே இருக்கிறதுனால அவங்க பேரண்டல் ஹோமுக்கு வந்து போயிடுறாங்க. அங்கே போயிட்டு அவங்க பராமரிப்பு செலவுக்கு அவங்களுக்கு பணம் வேணுன்றதுக்காக மெயின்டெனன்ஸ் வழக்கை வந்து தொடர்றாங்க.
under section 125 CrPC. So கோர்ட்டோட டிசிஷன், இந்த ஃபேமிலி கோர்ட் என்ன பண்ணுறாங்க, பொதுவாக வந்து இந்த 125 CrPC அந்த பெண்மணி அவங்க ஜுரிடிக்ஷன் கோர்ட் இல்லை ஃபேமிலி கோர்ட்டில் ஃபைல் பண்ணலாம். அப்போது அந்த ஃபேமிலி கோர்ட் வந்து இந்த ஒய்ஃபுக்கு சாதகமாக 3000 ருபீஸ் பெர் மந்த் வந்து ப்ரொவைட் பண்ணணும்னு சொல்லி ஆர்டர் பண்ணுறாங்க. இந்த பர்டிகுலர் ஆர்டரை வந்து அவங்க ஹஸ்பண்ட் வந்து கண்டெஸ்ட் பண்ணுறார். இந்த டிசிஷனை வந்து எதிர்த்து ஆர்கியூ பண்ணுறார். ஏன்னா வந்து என்னோட ஒய்ஃப் வந்து என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, சஃபிஷியன்ட் காஸ், எந்த ஒரு ரீசனும் இல்லாமல், அப்போ நான் வந்து ஏன் பே பண்ணணும் அப்படின்றத கேள்வியை முன்வைக்கிறார். ஸோ அதுக்கு எடுத்து தான் ஒரிசா ஹைகோர்ட்டில் இந்த பர்டிகுலர் வழக்கை வந்து அப்பீல் பண்ணுறார். அவங்க ஹஸ்பண்ட் வந்து இந்த வழக்கை வந்து அப்பீல் கொண்டு போகிறார். ஸோ லீகல் இம்ப்ளிகேஷன், இந்த பர்டிகுலர் வழக்கில் இந்த ரிசர்னிங் வந்து என்ன நடக்குதுன்னா, ஹைகோர்ட்டில் தீர்ப்பு கொடுக்குறாங்க. இந்த High Court noted that unfounded accusation of wife justify her separate living. So இதில் கொஷன் என்னென்னா, ஒரு ஒய்ஃப் வந்து தன்னை அவமானப்படுத்துனதுக்காக அவங்க ஹஸ்பண்டோட அவங்களோட பேரண்டல் ஹோம் போயிடுறாங்க. அப்படி போகும்போது செப்பரேட் லிவிங்காக இருக்கிற ஒரு பர்சன் இந்த ஒரு பர்டிகுலர் காரணத்துக்காக அவங்க வந்து ஜென்ரலாக மெயின்டெனன்ஸ் கேட்குறாங்க. பட் இந்த ஒரு காரணத்துக்காக அந்த மெயின்டெனன்ஸை நிராகரிக்க முடியுமா? அதுதான் வந்து ஹஸ்பண்ட் சைட்ல இருந்து கேள்வி. அது நிராகரிக்கும் சொல்லி தான் ஹைகோர்ட்டுக்கு வராரு. இப்போ கொஷின், ஜென்ரல் கொஷினும் அதுதான் நம்மளுக்கு. இதற்கு என்ன தீர்ப்பு தராங்க? அப்போ maintenance entitlement was affirmed under section 125 CrPC. The court also consider the husband ability to pay maintenance 9000 per month. இப்போ ஏற்கனவே கீழமை நீதிமன்றம் 3000 ருபீஸ் தராங்க. பட் ஆஃப்டர் இவர் அப்பீல் பண்ணதுக்கப்புறம் ஹைகோர்ட் வந்து அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. பட் அந்த ஒய்ஃப் செஞ்சது வந்து சரியான விஷயந்தான்றத சொல்கிறாங்க. பட் ஒய்ஃபும் வந்து அவங்க சைடில் ப்ரூவ் பண்ணணும், இந்த மாதிரி வந்து அவங்க சொல்லியிருக்காங்கன்றது. அதை ஒய்ஃப் வந்து கோர்ட்டில் வந்து ப்ரூவ் பண்ணுறாங்க. ஸோ என்னை வந்து இதே மாதிரியே வந்து சொல்லிட்டு இருக்காங்க டிஃபமேட்ரி கண்டென்ட்டாக. ஸோ அதை வந்து என்னால் ப்ரூவ் பண்ண முடியும்னு அவங்க ப்ரூவ் பண்ணுறாங்க. பட் அந்த ஹஸ்பண்ட் சைடு வந்து இந்த வார்த்தையை சொன்னது வந்து இது மாதிரி சொல்லலைன்னு சொல்லுவாங்க ஒரு ட்ரையலில், இன்னொரு ட்ரையலில் வந்து இந்த வேர்டு வந்து ஜென்ரல் வேர்டு தானே அப்படின்ற மாதிரி ஒரு குறிப்பிடுவாங்க. பட் இதற்காக அவங்க தனியாக போகிறது ரைட்டா அப்படின்னு கேட்டால் நீதிமன்றத்தில் அதற்கு வந்து தாராளமாக அந்த செப்பரேஷனுக்கு ரைட்டுன்னு சொல்லி தான் இந்த தீர்ப்பு வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதற்கு தான் அந்த பர்சன் வந்து ஹைகோர்ட்டுக்கு அப்பீல் பண்ணும்போது, ஸோ அப்பீல்லையும் அவங்களுக்கு ஏற்கனவே ஃபேமிலி கோர்ட் கொடுத்துருக்க அதே டீட்டெயிலே வந்து ஜட்ஜ்மெண்ட்டை அப்பீல் பண்ணுறாங்க. ஸோ நார்மலாக இந்த பர்டிகுலர் கேஸோட கீ டேக் அவே பார்த்தீங்கன்னா, so unfounded character accusations can justify separate living and maintenance claims. The case provides clarity on maintenance eligibility in similar situations.
ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன், சிமிலர் சுச்சுவேஷன் இருக்க வழக்குகளுக்கு இந்த பர்டிகுலர் கேஸ் வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான வழக்காக இருக்கும். ஸோ அதுவும் தான் இந்த பர்டிகுலர் கேஸோட ஒரு ஹைலைட். ஸோ நார்மலாக இந்த கேஸில் என்னென்னலாம் applicability. So this case will be useful to individuals who face unwarranted characters assassination by their spouse. So முன்னாடியே சொன்னது தான், ஒரு ஸ்பௌஸால் அவங்க இந்த மாதிரியான பாதிப்பு ஏற்படுறாங்க, எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லாமல் அவங்க குறிப்பிடுறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த particular case. So provides a precedent of claiming maintenance in situation of marital disorder based on false accusation. So false எவிடன்ஸோ இல்லை ஒரு ஃபால்ஸான தகவலை வைத்து கொடுக்கும்போது கண்டிப்பாக இது ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷன் கேளுங்க. அடுத்த வேளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.